அன்பு மாணவர்களே, தமிழ் இரண்டாம் தாளில் முப்பத்தி ஏழாவது வினா பாநயம் பாராட்டல். முயன்று பயிற்சி செய்தால் இவ்வினாவிற்கு நீங்கள் முழு மதிப்பெண் பெறலாம். பார்ப்போமா? முதலில் பாடலை முழுமையாக படித்து பாருங்கள். இரண்டு அல்லது மூன்று முறை படித்து பார்த்தால் உங்களுக்கு பொருள் புரியும். முதலாவதாக திரண்ட கருத்து. பாடலை படித்து முயன்று பொருளை எழுதுங்கள். பாடலை சற்று உரைநடையாக மாற்ற முயலுங்கள். இப்பாடலின் கருத்தை பார்ப்போமா? பிற மொழியிலுள்ள நல்ல நூல்களை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும். அழியா புகழ் கொண்ட புது நூல்களை தமிழ் மொழியில் இயற்ற வேண்டும். இதுபோன்று அப்பாடலின் கருத்தை நீங்கள் எழுதினால் திரண்ட கருத்து முடிந்துவிடும். அடுத்ததாக எதுகை நயம். இரண்டாவது எழுத்து ஒன்றி வரும் சொற்களை எடுத்து எழுத வேண்டும். பிறநாட்டு, இரவாத போன்ற அடி எதுகைகளை பாருங்கள். மோனை நயம். முதலெழுத்து ஒன்றி வரும் சொற்களை எடுத்து எழுத வேண்டும். இப்பாடலில் புகழுடைய, புது நூல்கள் போன்ற சீர்மோனைகளை பாருங்கள். இயைபு நயம். ஒவ்வொரு அடியிலும் இறுதிச்சீர் ஓசையில் ஒன்றி வரும் சொற்களை நீங்கள் எழுதுங்கள். இச்சொல் ஒவ்வொரு அடியிலும் ஈற்றில் வந்துள்ளதை பாருங்கள். இப்பாடலில் வேண்டும், வேண்டும் என்ற சொல் ஈற்றில் வந்துள்ளதை கவனியுங்கள். இதுபோன்று பாநயம் பாராட்டலில் கொடுக்கப்பட்ட செய்யுளுக்கு தக்க நயங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதினால் முழு மதிப்பெண் பெறலாம்.